திரும்ப வந்தேனுங்க. பதவிக்காக அவங்க எதை வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிருவாங்க. எவ்வளவு பெரிய பொய்யவும் சொல்லி உண்மையாக்க முயற்சி பண்றாங்க. ஆனா உண்மை ஆகாது, உண்மை ஆகாது. முயற்சி பண்றாங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்றாங்க. இப்ப theni க்கு வர்றாரு, தென் மாவட்டத்துல ஒரு கூட்டம், EdappadiPalaniswami அம்மா பிறந்தநாள் பொதுக்கூட்டம், theni க்கு வர்றாரு, கூட்டம் போடுறாரு.
ம். ம்.
பேசும்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பாருங்க, சேர் பூரா காலியாக கிடக்கு. இன்றைய கூட்டம் என்ன தெரியுமா? அரசியல் நிலைமை, இன்றைய நிலைமை. நீங்க கூட்டம் கூட்டணும்னா நீங்க ஒரு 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 பட்ஜெட் போட்டீங்கன்னா கூட்டம் கூட்டிடலாம். இயற்கையா கூடுற கூட்டம் வேறு, செயற்கையா கூட்டுற கூட்டம் வேறு. அவங்க வந்து செயற்கை ஏன் இவ்வளவு கூட்டம் கூட்டினவங்களால ஏன் டப்பாசீட்டை theni யில வாங்க முடியல?
ம்.
அதுக்கு பதில் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
சரி. இல்ல ஒண்ணு நீங்க கேட்கறது நியாயம் தான். ஆ.
இவ்வளவு கூட்டம் கூட்டினீங்கல்ல, மதுரையில் அவ்வளவு பெரிய மாநாடு போட்டீங்கல்ல, மதுரையில தானே மாநாடு போட்டீங்க, பிரம்மாண்டமா.
ம். நல்ல கூட்டமே. நான் வந்திருந்தேனே அந்த மாநாடுக்கு. நான் உங்களோட பேசினேன் அந்த சமயத்துல.
ஏன் மதுரையில வந்து அவ்வளவு இதாக இருந்த மதுரையில் உங்களால வந்து AIADMK வந்து 3வது இடம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
3வது இடம் AIADMK. பாரதிய ஜனதா OPS கூட்டணியில், அமமுகவின் கூட்டணியில் பாரதிய ஜனதா வேட்பாளர் இவங்களுடைய ஆதரவோடு 2வது இடத்திற்கு வந்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் ஜெயிச்ச இடத்துல பிஜேபி செகண்ட் பிளேஸ், ரெட்டல தேர்ட் பிளேஸ். நான் 2.5 லட்சம் 2 லட்சம் OPS அண்ணே, டிடிவி, பிஜேபி, ஜான் பாண்டியன் இவங்க எல்லாரும் நின்ன இந்த ஆதரவுல பாட்டாளி மக்கள் கட்சி மதுரை வந்து மதுரையில வந்து மாநாடு நடந்த இடத்துல ஏன் கீழே விழுந்துட்டீங்கன்னு கேட்கிறேன்.
யாரோட ஆதரவோட? ம். AIADMK பின்னுக்கு தள்ளி இருக்கீங்க நீங்கெல்லாம். அதான் AIADMK பின்னுக்கு தள்ளி. ஆ.